தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
உடலும் உள்ளமும் உறுதி பெற aasanamey nam arokiyam.
ஓம் சிவதத்வாய வித்மகே யோகா அத்ராய தீமகி தன்னோ பதஞ்சலி குரு பிரசோதயாத். சாய் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நம்ம ஆனந்த வாழ்வு தரும் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பதஞ்சலி மகரிஷினுடைய அஷ்டாங்க யோக கலைகள். அஷ்டம் அப்படின்னா எட்டு, எட்டு படிகளை கொண்டதுதான் அஷ்டாங்க யோகம். இயமம் நியமம், அந்த முதல் இரண்டு படிகள் அது நம்ம வாழ்க்கையில் எப்படி பயிற்சி பண்ணணும், இதை பயிற்சி பண்ணுவதற்கு என்ன முத்திரை, என்ன ஒரு யோகாசனங்களையும் ஒரு செயல்முறையாக எடுத்துக்கிடணும். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நெகட்டிவ் தாட்ஸோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய நபர்கள் இந்த மாதிரி ஒரு வைரஸ், ஒரு தொற்று கிருமிகள் இதெல்லாம் தாக்காமல் வாழ்வதற்கு மாமுனி பதஞ்சலி அருளிய அஷ்டாங்க யோக படிகளை வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடித்தால் நிச்சயமாக வளமாக நலமாக வாழலாம். இப்போ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இயமம் நியமம். இது வந்து ஒரு ஒழுக்க கோட்பாடு. ஒரு மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் எப்படி ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை நெறியை வாழணும், இதுதான் நமக்கு வாழ்க்கையினுடைய அடிப்படை பேசிக். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு அஸ்திவாரம் போல் நமது வாழ்க்கை. நேர்களே, இன்றைக்கு நம்ம எங்கே பார்த்தாலும் கைகளை போட்டு நல்லா கழுவுறாங்க, ரொம்ப நேரம் கழுவுறாங்க. எதற்காக அப்படின்னா ஏதாவது கிருமி வந்துடும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் நமக்கு அந்த காலத்திலேயே இயம நியமத்தில் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒன்று. கூழானாலும் குளித்து குடி அப்படிம்பாங்க. காலையில் எழுந்த உடனே பல் விளக்கி ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு யோக பயிற்சிகள்லாம் பண்ணிட்டு குளித்ததுக்கு அப்புறம் தான் நீ உண்ணக்கூடிய உணவு எவ்வளோ பெரிய உணவாக இருந்தாலும் அது கூழாக இருந்தாலும் குளித்து விட்டு தான் உணவை உட்கொள்ள வேண்டும். நீங்கள் வெளியில் சென்று வீட்டுக்குள் வந்தீங்கன்னா கை கால்களை சுத்தப்படுத்திட்டு தான் நீங்கள் உங்களது இல்லத்துக்குள் செல்லணும். காரணம், வெளியில் நம்ம பல இடத்துல செல்லும் பொழுது கால்களில் ஒரு சில அசுத்தங்கள் ஒட்டியிருக்கும், நகக்கண்களில். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வெளியே கால்களை சுத்தப்படுத்தி கைகளை சுத்தப்படுத்தி தான் இல்லத்துக்குள்ளேயே வரணும். இதெல்லாம் நமது ஒழுக்க கோட்பாட்டில் அந்த காலத்திலேயே உடல் சார்ந்த ஒழுக்க நெறிகள். கந்தையானாலும் கசக்கி கட்டு, நமது துணிமணிகளை சுத்தமாக துவைத்து அழகாக வைத்துக்கிடணும். இன்றைக்கு நாம் விழிப்புணர்வோடு இருக்கிறோம். ஏதோ ஒரு கிருமி வந்துதான், ஆகையினால நம்ம வந்து கைகளை நன்றாக வாட்ச் பண்ணணும். இதெல்லாம் அந்த காலத்திலே நமது பாட்டி தாத்தா வைத்தியமாக, அதற்கு முன்பாகவே மாமுனி பதஞ்சலி மகரிஷி மனிதன் உடலை எப்படி வச்சுக்கணும், மனசை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறாரு.
அப்போ நம்ம எப்பொழுதுமே பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கணும், நேர்முகமான எண்ணத்தோடு இருக்கணும், மறைமுக எண்ணங்களே வரக்கூடாது. நெகட்டிவ் தாட்ஸே வராமல் வாழணும்னா முதல்ல அந்த உடல் சுத்தமாக இருக்கணும். அதுக்கு தான் உடலில் நம்மளது தசைகள் அதை தினமுமே காலை மாலை இரண்டு வேளை நன்றாக குளித்து சுத்தமாக வச்சுக்கிடணும். சாப்பிடுவதற்கு முன்பாக கைகளை நன்றாக கழுவிக்கிடணும். சுத்தமான உடைகளை அணியக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இது எல்லாமே நமது பஞ்சபூதம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். காலையில் நீங்கள் எழுந்தவுடன் குளித்துவிட்டு அந்த நெருப்பு, நீங்கள் உங்கள் அடுப்பை பற்ற வைக்கும் பொழுது நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக அந்த நெருப்பு அக்னி பகவானை வணங்கி அந்த அடுப்பை நீங்கள் பற்ற வைக்க வேண்டும். தினமுமே காலை மாலை வீட்டில் தீபம், அந்த ஜோதி ஏற்ற வேண்டும். அது நல்ல ஒரு ஐந்து வகையான எண்ணெய் எண்ணெய்களை கலந்து ஏற்றுகின்ற பொழுது, சுத்தமான எண்ணெய்களை வைத்து ஏற்றுகின்ற பொழுது அந்த நெருப்பு சுடர் தீய எண்ணங்களை விலக்குகின்றது. இதோடு சேர்ந்து இயமம் நியமம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேராசைப்படாமை, அகிம்சை, அதாவது யாரையுமே இம்சை பண்ணாமல் வாழ்தல், எல்லோருக்கும் மதிப்பு கொடுத்து வாழ்தல் வாழ்தல் அன்போடு வாழ்தல், சாத்தியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல். நமது எண்ணம், நமது சொல், நமது செயல் மூன்றுமே பிறருக்கு துன்பம் விளைவிக்காத அளவில் இருக்க வேண்டும். அப்போ எப்பொழுதுமே நல்ல ஒரு சாந்தமான தூய சிந்தனையோடு வாழக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது எல்லாமே ஏமத்தில் நியமத்திலையும் கொடுத்துருக்கிறாரு. திருடாமை, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமை, இந்த மாதிரி குணங்கள் எல்லாமே நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் வாழ்வது தான் இயமம் நியமம்னு சொல்லக்கூடிய அவருடைய இரண்டு படிகள், அஷ்டாங்க யோக படிகள். அந்த முதல் இரண்டு படிகளை ஒரு மனிதன் கடைபிடிப்பதில் ஒரு சில சிரமங்கள் இருக்கும். ஈஸியாக நம்ம லெக்சர் பண்ணிடலாம். ஆனால் ஒரு நடைமுறை வாழ்க்கையில் எப்படி சார் பேராசைப்படாமல் வாழ்வது, எப்படி நாம் பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்வது, எப்படி ஒரு ஒழுக்க சத்தியத்தை கடைபிடித்தல், நடந்ததை நடந்தவாறு கூறுவதே தர்மம், சத்தியம், பெரியவர்களை மதித்தல், இந்த உடல் வெளித்தசைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், உடல் உள்ளுறுப்புகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்குரிய சாத்தியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், இவை எல்லாமே இயமம் நியமத்தில் கொடுத்துட்டாரு. புனித நூல்களை படித்தல், நல்ல ஒரு நல்ல ஒரு நூல்கள், உங்களுக்கு பிடித்த நல்ல பெரிய மகான்கள் எழுதிய நூல்களை தினமுமே இரண்டு பக்கம் படிக்கணும். அதை நன்றாக மனனம் செய்யணும். அப்படி மனனம் செய்யும் பொழுது அந்த நல்ல அதிர்வலைகள் நம்மளை நம் உடலை சுற்றி இருக்கும். ஒரு மனிதனுடைய உடல்ல நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உடலை சுற்றி இருக்கும் பொழுது எந்த ஒரு வைரஸும் எந்த ஒரு தொற்று கிருமிகளும் தாக்காது. அது இதை கண்டு பயந்து ஓடிரும். அப்போ பய உணர்வு இல்லாமல் வாழணும்னா நம்ம வந்து மனதால் நல்ல ஒரு சாந்தமான நல்ல தூய சிந்தனையோடு வாழக்கூடிய ஒரு எண்ணங்களை வளர்த்துக்கிடணும். இதெல்லாம் வளர்ப்பதற்கு நம்ம வெறும் லெக்சர் மட்டும் பண்ணலை, இதற்கு துணை புரிகின்ற முத்திரைகள் என்ன, இதற்கு துணை புரிகின்ற எளிமையான asanam என்ன, இந்த முத்திரையும் ஆசனமும் நம்ம செய்யும் பொழுது நமக்கு இயமம் நியமம் நன்றாக கைகூடிவிடும். ஆகையினால தான் நம்ம வெறும் லெக்சரோடு நம்ம அங்கே முடிச்சிடாம இந்த அஷ்டாங்க யோகம் எல்லோருக்குமே பயன்படக்கூடிய ஒன்று. ஒவ்வொரு இல்லற வாழ்க்கையை வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இந்த அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக தான் வாழ்க்கையில வளமாக வாழணும். பதஞ்சலி மகரிஷியை உலக அளவில் ஒரு பெரிய விஞ்ஞானி அப்படின்னு அவருடைய யோகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இவ்வளவு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அஷ்டாங்க யோகத்தில் இயமம் நியமம், அந்த ஒழுக்க கோட்பாடு உடலாலும் மனதாலும் நமக்கு நன்றாக கைகூடுகின்ற அந்த ஒழுக்க கோட்பாடை வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்குரிய எளிமையான முத்திரைகள், எளிமையான யோக பயிற்சி, ரொம்ப எளிமையானது தான். ஒரு சின்முத்திரைன்னு ஒன்று பார்க்க போகிறோம், அர்த்த பத்மாசனம். இது எப்படி நமக்கு அந்த நல்ல உணர்வுகளை தூண்டுகின்றது, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, நம்ம அஷ்டாங்க யோகமும் ஆனந்த வாழ்வும் அப்படிங்கிறதுல முதல் இரண்டு படிகள் இயமம் நியமம் நமக்கு நன்றாக கைகூடணும் அப்படின்னா வாழ்க்கையில் ஒழுக்க நெறி, மனதாலும் உடலாலும் வாக்காலும் ஒரு மனிதன் ஒரு ஒழுக்கமான நெறிகளை வாழ்வதற்கு உரிய முதிரைகளை பார்க்க போகிறோம். இதை சொல்வது மிக எளிது. அந்த ஒரு ஒழுக்க நெறி கிடைக்கணும் அப்படின்னா நமது உடல் மொழியும் மனமொழியும் சரியான அளவில் இருக்கணும். அந்த உடலும் மனமும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு முத்திரை தான் சின் முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். இந்த முத்திரை எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கைகளையும் முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற மூன்று விரல்கள் சேர்த்து வச்சுக்கணும். தரையை நோக்கி இருக்கணும். அதில் எந்த ஒரு கேப் இருக்கக்கூடாது. கை விரல்களுடைய அமைப்பை நன்றாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த முத்திரையில் ஐந்து நிமிடங்கள் கண்களை மூடி தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். இந்த முத்திரை தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸை நீக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்கள் நீக்கப்படுகின்றன. நேர்முகமான எண்ணங்கள் ஒவ்வொரு நொடியும் வளர்ந்து கொண்டே வரும். அப்போ இந்த நேர்முக எண்ணங்கள் வளர்ந்தாலே நமக்கு வந்து எந்த ஒரு வைரஸ் வரும், தொற்று நோய் வரும், அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களே வராது. நிச்சயமாக நமது உடலை சுற்றி ஒரு நல்ல ஒரு ஆரோ, ஒரு ஒளிக்கதிர்கள், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம உடம்புல நல்ல ஒரு இயம நியமம் நன்றாக வளர்வதற்கும் நன்றாக வளர்ந்து வருவதற்கு அர்த்த பத்மாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் ஒவ்வொரு காலாக எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு கால்களையும் பொறுமையாக நீட்டிக்கோங்க. முதல்ல ஒரு கால் மட்டும் மடித்து அந்த மாதிரி அடுத்த காலை மடித்து வச்சுக்கோங்க. கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. இது அர்த்த பத்மாசனம். ஒவ்வொரு கால்களாக மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இந்த நிலையில் ஐந்து நிமிடங்கள் கண்களை மூடி சாதாரண மூச்சில் இருக்கலாம். பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் ரிலீஸ் ஆகும். வலதுபுறம் இடதுபுறம் இருக்கக்கூடிய உறுப்புகள் இந்த கால்களை மாற்றி பயிற்சி செய்யும் பொழுது நல்ல ஒரு புத்துணர்வு பெறுகின்றது.
அந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிர்வலைகள் நன்றாக ஒளிக்கதிர்கள் பெற்று இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். மூளை செல்களுக்கு நல்ல ஒரு இரத்த ஓட்டம் பாயும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இதே பயிற்சியை கால்களை மாற்றி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு கால்களையும் நீட்டிக்கோங்க. அடுத்த காலை மேலே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒவ்வொரு காலாக மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அடுத்த கால் மடித்து வச்சுக்கோங்க. கைகளை சின்முத்திரை வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். நேர்களே, இந்த சின்முத்திரை, இந்த அர்த்த பத்மாசனம், இந்த இரண்டையும் சரியான அளவில் தினமுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நமக்கு நேர்முகமான எண்ணங்கள் வளரும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். இயமம் நியமத்தின் மூலமாக நாம் எந்த ஒரு வைரஸும் தாக்காமல் வளமாக வாழலாம். நேர்களே, இப்போ நம்ம இரண்டு வகையான பயிற்சிகளை பார்த்தோம். ஒரு எளிமையான முத்திரை சின்முத்திரை பார்த்தோம். அர்த்த பத்மாசனம் ஒவ்வொரு காலாக எப்படி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம். ஆனால் இந்த பயிற்சி நமது வலது பக்கம் இடது பக்கம் அந்த இரத்த ஓட்டத்தை நன்றாக இயங்க செய்யும். நரம்பு மண்டலங்கள் சுத்தமாக இயங்க செய்யக்கூடிய நிலை கிடைக்கும். மூளை செல்கள் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நீங்கிரும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், தூய சிந்தனை எப்பொழுதுமே கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ இது எல்லாமே நம்ம இந்த பயிற்சி செய்யும் பொழுது இயமம் நியமம்னு சொல்லக்கூடிய மனதால் ஒழுக்க கோட்பாடு, எண்ணத்தால் ஒழுக்க கோட்பாடு, எனது சொல்லால் ஒழுக்க கோட்பாடு, எனது எனது செயலால் ஒழுக்க கோட்பாடு, இது எல்லாமே இதில் கிடைச்சிரும். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படிங்கிறது வள்ளுவருடைய வாக்கு. ஒரு பெரிய மனிதன் அப்படின்னா அவனுடைய செயல் எல்லாமே நிச்சயமாக அவனுக்கும் நன்மை பயக்கும், மற்றவர்களுக்கும் இந்த உலகிற்கும் நன்மை பயக்கும். இன்றைக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது நெகட்டிவ் வேவ்ஸே போகக்கூடாது. நம்மை சுற்றி பாசிட்டிவ் வேவ்ஸ் தான் இருக்கணும். நாம் ஒவ்வொரு நாளும் இந்த உலகுக்கு அந்த நல்ல நேர்முகமான எண்ணங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம உடம்புல இருந்து வரக்கூடிய அதிர்வலைகள், பிராண அதிர்வலைகள், அதில் இருக்கக்கூடிய எனது எண்ணங்கள், எனது உணர்வலைகள் எனக்கும் நன்மை பயக்கணும், பிரபஞ்சத்துக்கும் நன்மை பயக்கணும். அப்போ மனதால் உடலால் வாழ்கின்ற இயம நியமம் அந்த ஒழுக்க கோட்பாட்டிற்கு உரிய இந்த பயிற்சிகளை தொடர்ந்து பயிலுங்கள். அடுத்த கட்டம் ஆசனம், அதனுடைய நிலை என்ன, பிராணாயாமத்தினுடைய நிலை என்ன, அதற்கு என்ன பயிற்சி எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறத மீண்டும் வரக்கூடிய தொடரில் தெளிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.
Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.